Hi friends, welcome to velvomthamilatnpsc. நேற்று நம்மளோட சேனலில் சிக்ஸ் ஹண்ட்ரட் தமிழ் வந்து டெஸ்ட் வந்து நடந்துச்சு, ஓகேவா? அதுக்கான ஆன்சர் வீடியோ தான் இது, ஓகேவா? டெஸ்ட் எழுதின எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடியில் வந்து உங்களோட மார்க் அண்டு உங்களோட கொஸ்டின் புக்லெட் வந்து ஆன்சர் ஷீட் வந்து உங்களுக்கு வந்து சென்ட் வந்திருக்கும். ஸோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. கரெக்ஷன்ஸ்லாம் பார்த்துங்க, ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் வர ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் வந்து இருக்க போகுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ கொஸ்டின் பார்க்கலாம். பொருந்தாதது எது? உம், ஐ, மா, மற்று. ஓகேவா? இதில் இடைச்சொற்கள் அப்படின்னா என்னென்னா உம், மற்று, ஐ, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொற்கள். இதில் மா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொல். ஸோ இதுதான் வந்து பொருந்தாது. ஸோ மா என்பது உரிச்சொல். ஸோ பாக்கி மூணு வார்த்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல்ல தான் வரும். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் ஒன்றுக்கு வந்து சி வந்து ஆன்சர். அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படின்னா மூதுரை. ஸோ மூதுரையோட ஆசிரியர் வந்து யார் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? அடுத்து மூணாவது கொஸ்டின், பழமையான ஓலைச்சுவடிகள் அண்ணா நூலகத்தில் எந்த தளத்தில் பாதுகாக்க பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது? ஏழாம் தளம். பழமையான ஓலைச்சுவடிகள் அண்ணா நூலகத்தில் எந்த தளத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது? ஏழாம் தளம். உதித்த என்ற சொல்லுக்குரிய பொருள், ஓகேவா? இது வந்து கே பார்த்தீங்கன்னா மீனிங் தான் கேட்டிருக்கோம், தோன்றிய. அதே வந்து எதிர்ச்சொல் கேட்டாங்க அப்படின்னா மறைந்த. பொருந்தாதது எது? மகர சங்கராந்தி உத்தரப்பிரதேசம் கரெக்டாக இருக்குது. பஞ்சாப் லோரி கரெக்டாக இருக்குது. உத்தராயன் அப்படிங்கிறது ராஜஸ்தான், அதுவும் கரெக்டாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை, அதாவது அவங்க வந்து அந்த அறுவடை செய்யக்கூடிய அந்த பண்டிகைகள்லாம் வந்து ஒரு ஒரு மா மாநிலத்திலும் கொண்டாடப்படுகிறது. திருவள்ளுவர் ஆண்டு தை இரண்டாம் நாள் அப்படிங்கிறது வந்து தப்பு, ஓகேவா? திருவள்ளுவர் ஆண்டு அப்படிங்கிறது வந்து தை முதல் நாள். திருவள்ளுவர் தினம் அப்படிங்கிறது தை இரண்டாம் நாள். சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? சிற்பக்கலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். ஆப்ஷன் சி. நிலையான செல்வம் வந்து ஊக்கம். கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. ஸோ பாட்டு லைன் வந்து என்னன்னா பட்டினப்பாலை. மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை வந்து ஏ. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் முடியரசன். நடுவண் அரசு எந்த ஆண்டு உவேசா அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது? ரெண்டாயிரத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி ஆறு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உவேசா நூலகத்துக்கான ஆப்ஷன் இருக்கு. ஸோ ஆன்சர் வந்துங்கிறது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் அப்படிங்கிற பாடலை எழுதினவர் வந்து பாரதியார். பொருந்தாதது எது? இது ஃபுல்லாகவே மீனிங் தான். தமிழ் மகள் ஔவையார் கரெக்டு. கோணி அப்படின்னா அதோட மீனிங் வந்து என்னென்னா சாக்கு. சேய்மை அப்படின்னா தொலைவு கரெக்டு. மேலவர் அப்படின்னா மேலோர். தன் எழுத்துடன் சேராது பிற எழுத்துக்களுடன் சேரும் எழுத்துக்கள் வந்து என்னன்னா வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்லுவாங்க.
அடுத்து ஒரு பாட்டு லைன், வெள்ளி பிடி அருவா விடலை பிள்ளை கையருவா சொல்லி அடிச்சிருவா. ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான நாட்டுப்புற பாடல்கள். இங்கே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வகையான நாட்டுப்புற பாடல்கள் இருக்கும். அது அதில் இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பாடலில் வந்து வரக்கூடியது. அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், பெரியார் பற்றி உள்ள கூற்றில் தவறானது எது? அஞ்சல் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, கரெக்டு. பிறப்பினால் வரும் கீழ் சாதி மேல் சாதி என்னும் வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி என்னும் ஓரினமாக எண்ண வேண்டும் என்றார். ஸோ அதுவும் கரெக்டு. அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும். ஸோ அதுவும் கரெக்டு. பெரியார் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஸோ பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, மறைந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இவற்றில் எதுவும் இல்லை. ஓகேவா? ஆன்சர் வந்து இவற்றில் எதுவும் இல்லை. அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியுள்ளவர் வந்து யாருன்னா திருவிக்கா. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக்குதல் கூடாது, ஜவஹர்லால் நேரு. கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். தங்க மாம்பழம் பெற்ற துறவிகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனைனா நூற்றி எட்டு. அடுத்து ஒரு பாட்டு லைன், கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. ஸோ வந்து என்ன யார் எழுதியிருப்பா அப்படின்னா கலீல் கிப்ரான். புத்தரின் வரலாற்று கூறும் நூல் ஆசிய ஜோதி. அன்னை தெரசா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். அதே மாதிரி பசிப்பினி போக்கியவர் வந்து வள்ளலார். குழந்தைகளுக்கு உரிமைக்காக பாடுபட்டவர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. குழந்தைகள் உரிமைக்காக பாடுபட்டவர் யார்? ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவர்ச்சி அணி. கும்பி என்பதன் பொருள் வந்து என்னன்னா வயிறு. உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம்னா குற்றம். ஸோ பொருந்தாதது இது. மண், மரம், காற்று, பறவை. இது வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர்கள் அண்ட் வந்து காரண பெயர்கள். ஸோ இது வந்து காரண பெயர் வந்து பறவை. ஸோ பாக்கி மூணு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர்கள் தான். பெயர் சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆறு வகைப்படும். மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவிட்ட பெண் ஆதிரை. பேட்டரிட்டிசம் அப்படிங்கிறது வந்து நாட்டுப்பற்று. பெருஞ்சித்திரனார் பற்றி உள்ள கூற்றில் தவறானது எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இயற்பெயர் வந்து மாணிக்கம். So correct. இதழ்கள் தென் தமிழ், தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். கரெக்டு. கனிச்சாறு அப்படிங்கிறது வந்து எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. ஸோ அதுவும் கரெக்டு. பாவலர் மணி என்னும் சிறப்பு பெயர் அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிறது தப்பு. ஓகேவா? பாவலர் ஏறு என்னும் சிறப்பு பெயர் அழைக்கப்படுகிறார். ஓகேவா? பாவலர் ஏறு தான், பாவலர் மணி வந்து கிடையாது. அது யார் சார் பாவலர் மணி அப்போ யார் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாணிதாசன். ஓகேவா? சரியாக பொருந்துள்ள இணை எதுனா உலகம் திருமுருகாற்றுப்படை. ஸோ அதுதான் கரெக்டு. ஸோ பாக்கி எல்லாமே வந்து தப்பு தான். ஓகேவா? பாக்கி எல்லாத்துக்கும் என்னென்ன வரும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். கபிலர் என்று பெயருக்குரிய மாத்திரை அளவு வந்து என்னன்னா மூன்றரை மாத்திரை. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகின்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கழுத்தில் சூடுவது தார். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் பாரதியார். எழுத்துக்கள் முதலெழுத்து சார்பெழுத்து என இரண்டு வகைப்படும். உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் இருபது. தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டு. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் இருபது, தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தெட்டு. அகரவரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? ஆத்திச்சூடி. அதே மாதிரி புதிய ஆத்திச்சூடி யாரு, அறிவியல் ஆத்திச்சூடி யாரு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அகரவரிசையில அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் வந்து ஆத்திச்சூடி. புதிய ஆத்திச்சூடி எழுதினவர் யாரு, அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினவர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டான் தாய் அப்படிங்கிறது அதிகாரம் வந்து மக்கட்பேறு. திகிரி என்பதன் பொருள் வந்து ஆணை சக்கரம். ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சக்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடல் எழுதியுள்ளார்? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள். பெண் கல்வி, பொதுவுடைமை முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளவர் பாரதிதாசன். அழகிய சொக்கநாத புலவர் காலம் வந்து கிபி பத்தொம்போது. ஓகேவா? அவர் எத்தனைக்கு மேற்பட்ட பாடல்கள் எழுதியிருப்பார் அப்படின்னா இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட பாடல்கள் எழுதியிருப்பார். ஸோ தச்சநல்லூர்ல வந்து இவர் வந்து பிறந்திருப்பார். ஓகேவா? உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொதுவுடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்கள் வழி பரவலாக்கிறார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தொழில்களால் சிறப்படையும் ஊர்கள் வந்து பேட்டைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? தொழில்களால் சிறப்படையும் ஊர்கள் வந்து பேட்டை. ஓட காண்பது பூம்புனல் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகரி வெள்ளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சில வரக்கூடிய ஒரு பாட்டு லைனு. யார் எழுதியிருப்பா அப்படின்னா திருக்குட ராசப்ப கவிராயர். ஓட காண்பது பூம்புனல் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகியர் வெள்ளம், திருக்குற்றால குறவஞ்சி, திருக்குட ராசப்ப கவிராயர். ஊரும் பேரும் நூலின் ஆசிரியர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ராபி சேது பிள்ளை. ஸோ லாஸ்ட் ஒன், சரியான வரிசை எது? க கி கை கௌ. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வரிசை. வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆறு அக்டோபரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் seventh standard Tamil new and old book வந்து டெஸ்ட் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.